நம்ம யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாக் பிரீட பத்தி பேச போறோம். அது என்ன தெரியுமா? பார்டர் கோலி நாயினத்தை பத்தி தான். இந்த நாயினம் ரொம்ப ஸ்பெஷலானது. ஏன்? அதோட வரலாறும் சில யுனிக் ஃபேக்ட்ஸும் கேட்டு நீங்களே அசந்து போவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்ல இந்த நாயோட வரலாறு. பார்டர் கோலி நாயினம் இங்கிலாந்துக்கும் ஸ்காட்லாண்டுக்கும் நடுவுல இருக்கிற பார்டர் பகுதியில இருந்து வந்ததால தான் இதுக்கு பார்டர் கோலின்னு பேர் வந்திருக்கு. கோலிங்கிறது ஸ்காட்டிஷ் மொழியில ஆட்டுக்காவல் நாயின்னு அர்த்தம். ஆடு மேய்க்கிறது தான் இந்த நாய்களோட முக்கியமான வேலை. இதை எப்படி வளர்த்தாங்கன்னு பாத்தீங்கன்னா, 1893ல ஓல்டு ஹெம்ப் அப்படின்னு ஒரு நாய் இருந்துச்சு. அது ரொம்ப அமைதியாவும் புத்திசாலித்தனமாவும் ஆடுகளை மேய்க்கும். சத்தம் போட்டு கத்தாது. அதனால அந்த நாயை வச்சுதான் இந்த பார்டர் கோலி இனமே உருவாச்சு. இன்னைக்கு இருக்கிற எல்லா பார்டர் கோலிகளும் அந்த ஓல்டு ஹெம்போட வம்சாவளிகள். இப்ப சில யூனிக் ஃபேக்ட்ஸ் பத்தி பாப்போம். 1. உலகிலேயே புத்திசாலியான நாய். டாக்டர் ஸ்டான்லி கோரன் அப்படின்னு ஒரு நாய் எக்ஸ்பர்ட் இருக்கிறாரு. அவர் எழுதின த இன்டெலிஜென்ஸ் ஆஃப் டாக்ஸ் புத்தகத்துல பார்டர் கோலி தான் உலகத்திலேயே நம்பர் 1 புத்திசாலி நாயின்னு சொல்லியிருக்காரு. ஒரே ஒரு கமாண்டுக்கு 10 வாட்டி ட்ரைனிங் கொடுத்தாலே அதுக்கு என்னன்னு புரிஞ்சுக்கும். 1000 வார்த்தைகளுக்கு மேல அதுக்கு புரியுமா? நினைச்சு பாருங்க. 2. The Eye, தீவிரமான பார்வை. பார்டர் கோலிகளோட ஸ்பெஷலான விஷயம் என்னன்னா அதுங்களுக்கு இருக்கிற தீவிரமான பார்வை, இன்டென்ஸ் ஸ்டேர். ஆடுகளை மேய்க்கும்போது ஆடுகளை மிரட்டி குறிப்பிட்ட இடத்துக்கு நகர்த்துறதுக்கு இந்த பார்வையை யூஸ் பண்ணும். இதனால ஆடுகளும் பயந்து அது சொல்ற பேச்ச கேட்டு நடக்கும். இந்த திறமைனால தான் இதுங்களுக்கு த ஐ அப்படின்னு ஒரு செல்ல பேரும் இருக்கு. 3. Active ஆன குடும்பங்களுக்கு ஏற்ற நாய். பார்டர் கோலிகளுக்கு விளையாடுறதும் வேலை செய்யறதும் ரொம்ப பிடிக்கும். அதனால இத வீட்ல வளர்க்கறவங்க டெய்லி அதுக்கு நிறைய உடற்பயிற்சிகளை கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா வீட்ல இருக்கிற குழந்தைங்களை ஹர்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். அதாவது ஆடுகளை மேய்க்கிற மாதிரி குழந்தைகளையும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்த்த முயற்சி பண்ணும். இத தடுக்கணும்னா அதோட மூளைக்கும் உடலுக்கும் வேலை கொடுக்கணும். இப்ப இன்னும் சில இன்ட்ரெஸ்டிங் விஷயங்கள் இருக்கு, அதையும் தெரிஞ்சுக்கோங்க. 4. ஒரே ஒரு நாய்க்கு இத்தனை வார்த்தைகளா? ஜெர்மனில ரீகோ அப்படின்னு ஒரு பார்டர் கோலி இருந்துச்சு. அது கிட்டத்தட்ட 200 வார்த்தைகளை புரிஞ்சுக்கிச்சு. சயின்டிஸ்டுகள் அதை வச்சு ஆராய்ச்சி எல்லாம் பண்ணாங்க. அந்த நாய் ஒரு பொருளை புதுசா பாக்கும்போது அதோட பேரை ஒரு தடவை சொன்னாலே அதோட மூளையில பதிய வச்சிருச்சு. இதனால இதுங்களோட புத்திசாலித்தனம் உலகத்துக்கே தெரிஞ்சுச்சு.
ரெண்டு விதமான கோட். நம்ம ஊரு நாய்கள்ல பல விதம் இருக்கிற மாதிரி பார்டர் கோலி நாய்கள்லயும் ரெண்டு வகையான ரோமங்கள் இருக்கு. ஒன்னு குட்டையான ரோமம், ஸ்மூத் கோட். இன்னொன்னு நீளமான ரோமம், லாங் கோட். ஆடு மேய்க்கிற வேலைக்கு ஏத்த மாதிரி உடம்ப சூடா வச்சுக்க இந்த ரெண்டு வகையும் உதவும். ஆனா ரெண்டுமே நல்லா வேலை செய்யும். அதோட தோற்றத்தை விட அதுங்களுக்கு வேலை செய்யற திறன் தான் ரொம்ப முக்கியம். உலக சாதனை நாய்கள். பார்டர் கோலிகள் வெறும் ஆடு மேய்க்கிறதுக்கு மட்டும் இல்லாம எஜிலிட்டி காம்படிஷன்ஸ்லயும், அதாவது வேகமா தடை தாண்டி ஓடுற போட்டியிலையும், ஒபீடியன்ஸ் காம்படிஷன்ஸ்லயும் நிறைய உலக சாதனைகளை பண்ணிருக்கு. ஒரு பிரிட்டிஷ் பார்டர் கோலி வெறும் 50.84 வினாடியில 10 பந்துகளை பேலன்ஸ் பண்ணி 10 வினாடிக்கு நிலைநிறுத்தி சாதனை பண்ணிருக்கு. இதெல்லாம் இந்த நாய்களோட புத்திசாலித்தனத்துக்கும் வேகத்துக்கும் ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. பார்டர் கோலி நாய் வெறும் செல்லப்பிராணி மட்டும் இல்ல, ஒரு உழைப்பாளி, ஒரு புத்திசாலி. ஒருவேளை நீங்களும் இந்த நாயை வளர்க்கணும்னு நினைச்சா அதுக்கு தேவையான உடற்பயிற்சியும் மன உழைப்பையும் கொடுக்க தயாரா இருக்கணும். அப்பதான் உங்க பார்டர் கோலி சந்தோஷமா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.